நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ தினமும் நாம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். உலகில் மேம்பட்ட உயிரினமானது மனித இனம்தான். உலகில் பல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகிலே மேம்பட்ட உயிரினம் மனித உயிரினம்தான். தன் அறிவை வைத்துக் கொண்டு புதிய புதிய கண்டுபிடிக்கிறான். தன் அறிவை வைத்துக் கொண்டு புதிய புதிய கண்டுபிடிக்கிறான், புதிய புதிய சிந்திக்கிறான், வாழ்க்கையை நடத்துறான், திருமணம் பண்றான், குழந்தை குட்டி பெற்றுக்கிறது எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் இவன் வாழ்க்கைக்காக நடத்துகின்ற போராட்டம் இருக்குதே பெரிய போராட்டம். குடும்ப பொறுப்பு, குடும்ப மனைவி அமையணும், குழந்தைகள் அமையணும், நல்ல ஒழுக்கமுள்ள பண்புள்ள மாறணும், சரியான வயதில் திருமணம் செய்கிறோமா, தலைவனும் தலைவிக்கும் முறையான இந்த இடைவெளி இருக்கிறதா, மனம் ஒத்துதான் இருவரும் திருமணம் செய்கிறார்களா, வெறுமனே வயது கடந்து போய் வலியுறுத்தும் காரணமாக வயது தாண்டி பெண்ணுக்கு ஆணுக்கும் வயது ஏகப்பட்ட வயது வித்தியாசத்திலும் கட்டாயத்தின் பேர் திருமணம் நடக்கிறதா, இப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். என் நண்பர்களுக்கெல்லாம் அப்படி 2 வருஷம் நடந்திருக்கு. அவங்களாம் வந்து பார்த்து மனம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆக ஈதலறம் தீவினை ஊட்டி ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம், அரணை நினைத்து இம்மூன்றை விட்டதே பேரின்ப வீடு. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஏன்னா நமக்கு நம்ம வாழ்வது சில காலம் இருந்தாலும் நான் முக்தி நிலை என்ன, நோயற்ற வாழ்வின் முக்தி நிலை, நோயே இல்லாமல் முக்தி நிலை அடையணும். இப்போ எல்லாரும் நோயில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உணவு பழக்கமே காரணம். நோயில தான் நம்ம வாழ்ந்து நோயில தான் மடிகிறோம். முக்தி அடைந்து நோய் இல்லாம நாம மரணம் அடைகிறோமா, அதை முக்தின்னு பேர். நோயே இல்லாமல் முக்தி அடைந்து மரணம் அடைதல், இயற்கையோடு கலந்தல். மரணம்ங்கிறது இயற்கையோடு கலத்தல் தான், வேற ஒன்றும் இல்லை. இது எத்தனை நாள் இந்த உடம்பை வைத்துக் கொள்ள முடியுங்கிறதெல்லாம் அந்த தூய்மையை பொறுத்து தான். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 12 வகையான அமைப்பு முறை இருக்குது. 11 வரைக்கும் வலுவான ஆதாரங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த 12வது அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது கண்ணாடி ஒளியலின் நரம்பு, ஆப்டிக்கல் ஃபைபர்கள் நம்ம உடம்புல இருக்குது. அது இன்னும் அறியப்படலை. ஆனால் அதுதான் இந்த நியூரான்கள் அதெல்லாம் மிகப்பெரிய மின்னல் வேகத்தில் அந்த மூளையோட நரம்பு மூளையினுடைய நரம்பு அணுக்கள் சொல்கிறாங்க இல்லையா, கண்ணுக்கு தெரியாத நரம்பு அங்கங்கே அங்கே அது ஒன்றிணைக்கப்பட்டும் இருக்கலாம், தனித்தனி துகளாகவும் இருக்கலாம். பல லட்சம் கோடி துகள்கள் இருக்கின்றன. அதெல்லாம் வந்து தங்கிட்டு இருக்கிற சிக்னலை வெளியே விட்டுக்கிட்டே இருக்காது. வெளியிருந்து உள்ள வாங்கி உள்ளே போடும். வெளி உலகத்திலிருந்து வரக்கூடிய சிக்னலை எல்லாம் அந்த உள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கண்ணாடி ஒளியிலே நரம்பு மண்டலம். இந்த 11வது நரம்பு மண்டலம் பார்த்தீங்கன்னா இந்த லிம்ப்னு சொல்றாங்க. லிம்ப் லிம்ப் அது மண்ணீரலோட தொடர்புடையதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஆழமாக நீங்கள் படிச்சீங்கன்னா அது தெரியும். மண்ணீரல் அல்லது நிணநீர் மண்டலம் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமைப்புகள். அந்த நீர் தூய் உடம்பு நாம இருக்க நீர் தூய்மையாக இருக்க வேண்டும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ஒரு தண்ணி குடிக்கிறேன், ஒரு 50 மில்லி நான் தண்ணி குடிக்கிறேன். இப்போ நான் குடிக்கிறப்போ அது உள்ளே போய் உடம்புல போய் கலந்து தூய தண்ணீர் இருக்கிறனால எல்லா கழிவுகளையும் கூட்டிகிட்டு போயிடும். அப்போ நிணநீர் மண்டலம் ரொம்ப தூய்மையாக இருக்கும். நிணநீர் மண்டலம் தூய்மையாக இருந்ததுன்னா விஷம் எங்கேயுமே இருக்காது. அப்போ நாம் சாப்பிட்ற காப்பியோ நாம் சாப்பிட்ற எதுவோ சர்க்கரையாக இருந்தாலும் கூட அது தூய கிடையாது. தூய தண்ணீர் என்பது சர்க்கரை, நான் கூட காலையில் சர்க்கரை கலந்த தண்ணீர் சாப்பிட்டேன், அது தூய நீராக இருக்க முடியாது, அது அழுக்கு நீர் தான். அந்த விஷத்தை இறக்குவதற்காக சிறிது எலுமிச்சம்பழம் முடிச்சு நான் சாப்பிட்டுருக்கேன், அவ்வளோதான். இல்லை அது நச்சுத்தன்மை. அந்த நச்சுத்தன்மை அடைவதற்கு நான் அந்த தண்ணீரை வந்து அந்த முறையை நான் சாப்பிட்டே போகிறேன். ஏன்னா நிணநீர் மண்டலம் ரொம்ப முக்கியமானது. எதிர்ப்பாற்றலை அதிகமாக தரக்கூடிய நிணநீர் மண்டலம். நிணநீர்னே பேர், நிணம்னா பிணம்னு அர்த்தம். ஊம் நீர்னு சொல்லலாம், நிணநீர் ஊம் நீர்னு சொல்லலாம். ரத்தத்தினுடைய ஒரு பிரிவு தான் அது. நம்ம ரத்த கையில் காயம் பட்டுச்சுன்னா ரத்தமும் வரும், லேசான அந்த ஒரு வெளிர் மஞ்சளை மாதிரி ஒரு மாதிரி திரவம் வரும். அந்த திரவம் அதை ஊம் நீரும்பாங்க, நிணநீரும்பாங்க. இதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியத்துக்கு அடிப்படையானது. அதெல்லாம் சீக்கிரமாக காயத்தை குணமாக்குறது அது பங்கு. நம்ம தூய ரத்தமாக இருந்தால் மட்டும்தான் 3 வினாடிகள் நம்ம வந்து ரத்தம் உறைந்து போகும். 3 வினாடி 4 வினாடியில் அடிபட்ட ரத்தம் உறைந்து போய் அதை நம்ம பாதுகாப்பு வேலை செய்யும். இதெல்லாம் தூய்மையான நிலையில தான் இந்த சாத்தியமாகும். மற்ற எந்த நிலையிலும் சாத்தியமில்லை. சரிங்களா? அதனால இந்த தூய நிணநீர் மண்டலத்தை நாம் எப்படி வைத்துக் கொள்வது? அதற்கு உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். உணவு பழக்கம் நம்ம மனம் மாறினா தான் உணவு பழக்கத்தை மாற்ற முடியும். ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு மனத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உணவு பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். உணவு பழக்கம் என்பது அது சுவைக்காக ஆரோக்கியத்தை சுவைக்காக வைத்துக் கொள்ள தவிர ஆரோக்கியத்தை வைத்துக் கொள்ள முடியாது. அப்ப நிணநீர் மண்டலத்தை எப்படி நம்ம காப்பாற்றுவது? How to save the our lymph, how to save the lymph system with the water system. Whenever you think the water, whenever you think the lymph system, how to come to the lymph, how to come to save the lymph system? First you come to the first vegetarian system for the 3 or 2 months. Daily morning you consume little water, a pure water, rain water or RO water. You consume little water. Morning, after awaking the morning, you consume little water. Whenever you keep some water in your stomach, if you keep water in your வணக்கம் வாங்க.
வணக்கம் சார்.
ஆக நாம் இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு, நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நாம் இந்த உடல் ரத்தத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமானது. நம் உடம்புல பார்த்தீங்கன்னா 11 வகையான அமைப்பு முறைகள் இருக்கிறதாக அலோபதி சொல்கிறது, மருத்துவ முறை சொல்கிறது. அது முக்கியமான மருத்துவ முறை என்பது நிணநீர் மண்டலம் என்பது ரொம்ப முக்கியமானது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நிணநீர் மண்டலம். நான் பேசுறது கேட்குதுங்களா?
கேக்குது கேக்குது.
சத்தமா கேக்குதா?
ஆ, சத்தமா கேக்குது.
இப்ப நல்லா கேக்குதா? ஆ ஆ
கேக்குது சார்.
ஆ சரி. ஆ ஆ, அந்த புத்தகம் 10 புத்தகம் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப நல்லது. வாங்கிட்டீங்களா? நல்லது.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
கையில வச்சிருக்கிறீங்களா? ஆ
ஆமா, கையில இருக்கு. இருக்கு.
இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க பார்க்கலாம். ஆஹ. ஒரு புத்தகத்தை காமிச்சா போதும். அருமை அருமை. எப்பயுமே வண்டியில ஒரு புத்தகம் வச்சுக்கங்க. எப்பயுமே வண்டியில ஒரு புத்தகம் வச்சுக்கங்க.
ம்.
அப்பப்ப எடுத்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க.
சரி.
அப்பப்ப சந்தேகம் இருந்து ஒரு தாள் எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்ப சந்தேகம் இருந்து ஒரு தாள் எழுதி வச்சு அதை பத்தி கேளுங்க. படிச்சுக்கிட்டே இருங்க. புரியுதா? உண்மையா உங்க சேவை வந்து ஆச்சரியப்பட்டேன் நான். ஒரு ஓட்டுநரா இருந்துட்டு இந்த கலையை பரப்புன்னு நினைக்கிறீங்க பாருங்க, என்னால நம்பவே முடியல. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. பெரிய பெரிய ப்ரொஃபஸர்கள்.
நம்புறதுக்கு என்ன?
ஆ.
அதாவது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது காசு பணம் முக்கியம் இல்ல, நமக்கு ஆரோக்கியம் தான்.
ம் ம்
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப நம்ம கார் வாங்கி நகை வாங்கி வீடு வாங்கி என்ன பிரயோஜனம்?
ம் ம் ம்.
நோய் வந்துட்டுனா அப்ப எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிடும்.
ஆ. ஆமா ஆமா, அற்புதம் அற்புதம், அருமை. இந்த வாக்கியம் தான் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப நான் என்னதான் பேசினாலும் நீங்க அனுபவிச்சு சொல்றீங்க பாருங்க, அதுதான் உலகத்துக்கு போய் சேரும். அதான் சொல்.
நீங்க கார் வாங்க நம்ம டெய்லி பார்க்கத்தானே சார் செய்றோம். இன்னைக்கு கோடி கோடியா பணம் வச்சிருக்கான். ஆனா பாருங்க, ஆஸ்பத்திரிக்கும் டாக்டருக்கும் போய் நேரத்தையும் மன உளைச்சலையும் பொருளையும் செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
இது நம்ம கூட இருந்து நம்ம வண்டியில ஒவ்வொருத்தரையா கூட்டு போய் அவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ஆமாமா ஆமாமா, நேரடி அனுபவம். உங்களுக்கு எத்தனை நோயாளிகளை கூட்டிட்டு போறீங்க, கூட்டிட்டு வர்றீங்க, அவங்க படுற பாடெல்லாம் பார்த்தா அடாடாடாடாடா.
ஆமா, ஆமா,
அவங்களுக்கு இதை காமிச்சா போதும்.
ஆமா,
அவங்களுக்கு இதை கண்ணுல காமிச்சா கூட இது ஒரு முயற்சி இருக்கு. யாராவது ஒரு நூத்துல ஒருத்தர், நூத்துல ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க, நூத்துல ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க.
ஆமா,
வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஆமா.
நாளைக்கு போனீங்கன்னா அந்த 20 புத்தகத்தையும் வாங்கிக்கோங்க. சொல்லிட்டேன்.
சரி, சரி. ஆ,
வாங்கி வச்சிருங்க. அப்புறம் அது என்ன செலவாகும் நான் பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சரியா? அவரும் நல்லவர் தான்.
சரி, சரி.
ஆனா அவரு அந்த சூழல் அவருக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அவர் எப்ப பாரு பாவம் எல்லாம் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியல. நீங்களாவது பரவாயில்ல, சொந்த வண்டி வச்சிருக்கிறீங்க, சின்ன அளவில் ஓட்டிக்கிறீங்க. ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
10 கிலோமீட்டருக்கு போய்கிட்டே வர்றீங்க.
சவாரிய பொறுத்து லோக்கல்லே தான் ஓட்டிக்கிறது.
நல்லது நல்லது நல்லது. எப்பவுமே பாரிஸில் தான் இருப்பீங்களா? பாரிஸில் தான் எப்பவுமே இல்லையா?
அதாவது என்னுடைய ரூம் வந்து எக்மோரு.
சரி.
நான் இப்ப சவாரி டி நகர்ல தான் சவாரி பார்த்துட்டு இருப்பேன். டி நகர் தான் ஆட்கள் அதிகமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. வியாபாரத்தலம், பயங்கரமான வியாபாரத்தலம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
சரி சரி. அப்புறம் இது கவனிங்க. சும்மா அந்த அந்த முதல் பாடத்துல முதல் பக்கத்துல அணிந்துரை ஒன்று இருக்கும் பாருங்க. முதல் பக்கத்துல அணிந்துரை, மகாலிங்கம் அணிந்துரை இருக்கும் பாருங்க.
ம்.
மகாலிங்கம் அணிந்துரை, வாய்ப்பு இருந்தா கவனிங்க அப்படியே.
ம்.
முதல் பக்கத்துல பாருங்க, முதல் பதிப்பின் அணிந்துரை டாக்டர் மகாலிங்கம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அது அப்படியே அதுல அப்படியே அவர் சொல்றாரு, மனிதன் வந்து இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா மனிதன் தான் உயர்ந்த நாகரிகமானவன். அவன் வந்து தன்னோட அறிவை வைத்து கூட நிறைய கண்டுபிடிக்கிறான், எவ்வளவு வாழ்றான், குழந்தைகளை பெற்றுக்கிறான், திருமணம் பண்ணிக்கிறான். ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடத்துற போராட்டம் தான் மிகப்பெரிய போராட்டமா இருக்குது. அதே நேரத்துல நோயின்னு வந்துட்டா அதுக்கு போராடுகின்ற போராட்டம் இருக்குது, பயங்கர போராட்டமா இருக்குது. கடைசியில் அவன் வெற்றி பெறவே முடியறதில்லை. எளிமையா வெற்றி பெறணும்னா வெங்கடேசன் கண்டுபிடிச்ச கீழே எழுதியிருப்பாரு பாருங்க, இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும்.
ம்.
அதாவது இப்ப நீங்க பணம் சம்பாரிச்சுக்கலாம், ஆனா ஆரோக்கியத்தை நீங்க சொன்ன மாதிரி பணம் சம்பாரிச்சிடலாம், ஆரோக்கியத்தை சம்பாதிக்க முடியுமா? ம் ஆரோக்கியத்தை சம்பாதிக்க முடியாது. ஆக இவர் மிகப்பெரிய தொழிலதிபர், இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர் தான் இந்த டாக்டர் மகாலிங்கம். ஒரு மிகப்பெரிய சர்க்கரை ஆலை நிபுணர், சர்க்கரை ஆலை தொழிலதிபர் தான் அவரு.
ம்.
புரியுதுங்களா? பெரிய சர்க்கரை ஆலை பண்ணார், பெரிய பெரிய தொழிற்சாலை வச்சிருக்காங்க. ஏபிடி மகாலிங்கம் சொல்லுவாங்க, ஏபிடி பார்சல் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏபிடி மகாலிங்கம் சாதாரண
தெரியும், தெரியும். தெரியும், தெரியும், தெரியும்.
ARC, ABD, Sakthi, Sakthi soya, Sakthi sugar.
ஆமா. நான் Mahalingam நெனைக்கிறேன்.
அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே. பெரிய தொழிலதிபர். அவரு தான் இந்த புத்தகத்தை ஆதரிச்சு அவரு சொந்த செலவுல அச்சு எடுத்து கொடுத்தாரு. அந்த காலத்தை நான் சொல்றது 25 வருஷத்துக்கு முன்னாடி. அது வேற. இப்ப அவர் உயிரோடு இல்லை. ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். அவர் தான் சொல்றாரு, எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேணும். அந்த வாழ்க்கை நேரத்துல போராட்டம் பண்றான். ஆனா நோயின்னு வந்துட்டா ரொம்ப சிம்பிள் மெத்தட். நோயின்னு வந்துட்டா ரொம்ப சிம்பிளா நோயை குணமாக்கலாம். இது யாருமே இந்த கல்வி முறை இல்லாதனாலதான் தமிழர்கள் பூரா படாத பாடு படுறாங்க. ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் காலை எடுக்கிறதுக்கு 5 லட்சம் செலவு பண்றான். காலை எடுப்பதற்கு 5 லட்சம். என்னடா கொடுமையா இருக்கு. கையை எடுப்பதற்கு 5 லட்சம், கால் எடுக்கிறதுக்கு அப்படி எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்குதுன்னு அதுவும் இல்லை. அதுவும் கொடுமை கொடுமை கொடுமை. அத இது என்ன பண்றது? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். நல்லா படிங்க, சிந்திங்க. ஓய்வு இருக்கிறப்ப அப்பப்போ வாங்க. காலை நேரம் உங்களுக்கு அமைதியான நேரமா இருக்கு. இன்னைக்கு காலையில கூட வந்தீங்கன்னு நினைக்கிறேன். காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் வாங்க, முடிஞ்சா வாங்க.
ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வணிக நேரம், வெயில் நேரம், பேசுறது கவனிக்காத, சுத்தம் கராமுறை சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி.
இப்ப எங்க வீட்டுல இருப்பீங்களா தெரியுது?
ஆமாமா.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
வீட்ல இல்ல. ரோட்ல ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு இருக்கேன்.
ஓ, நேரத்தை பார்த்துட்டீங்க.
<laughs> ஆமா, ஆமா.
சரியா? சரிங்க ஐயா. கவனிங்க, சிந்திங்க. ரொம்ப மகிழ்ச்சி. மறுபடியும் சந்திக்கலாம். சரிங்களா? நீங்க ஏதாவது இதுதான் நீங்க எல்லாத்துக்கும் கொடுங்க, முடிந்த அளவுக்கு கொடுங்க.
ம்.
அவங்க சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, நீ இப்படித்தான் பயிற்சி பண்றேன். அவங்க விருப்பப்பட்ட பயிற்சியில சேரட்டும். அவங்க முறையா செய்யலாம். அவங்கள வந்து முறையா செஞ்சு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து முறையா செய்யணும்.
ஆமாமா.
அப்படி பண்ணல பண்ணுவாங்க. சரிங்களா? சரிங்க ஐயா, மீண்டும் சந்திக்கலாம்.
சரி.
நன்றி, வணக்கம்.
சரிங்க. ம்.
வாங்க.